கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, கோடையினுடைய வெப்பம் மிக கடுமையாக இந்த ஆண்டு இருந்திருக்கின்றது. இது ஒவ்வொரு காலகட்டத்திலும் இப்படி தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஆண்டு கடுமையான வெயில், அடுத்த வருஷமும் இப்படி தான் மக்கள் சொல்ல போகிறாங்க. அந்த மாதிரி தான் பெரும்பாலும் பார்க்கின்றோம். இப்போ இந்த இரண்டு மூன்று மாதங்கள் அடிக்கக்கூடிய வெயில் இருக்கிறதே, அது நம்மை ஒரு விதமாக பதம் பார்த்து விடுகின்றது. அதாவது வெளியிலே நடமாட முடியாத அளவிற்கு அந்த வெயிலுடைய தாக்கம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. சதத்தை தாண்டி நூறு நூற்றி பத்து அப்படி எல்லாம் போயிட்டு இருக்குது. குறிப்பாக இந்த கொங்கு மண்டலத்தை சார்ந்த ஈரோடு, கரூர் இங்கெல்லாம் ஓரளவுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். மற்ற ஊரை விடவும் கொஞ்சம் டிகிரி கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இந்த ஆண்டு அந்த பகுதிகளிலையும் கூட மிக கடுமையான வெப்பம் அடித்து வருவதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அப்போ இந்த வெப்பத்திலிருந்து நம்மை காத்துக்கொள்வதற்காக மருத்துவர்கள் நிறைய ஐடியாக்கள் கொடுக்குறாங்க. நீங்கள் பெரும்பாலும் வெளியில் போகாதீங்க, இந்த வெயிலில் போகாதீங்க, அப்படியே போவதாக இருந்தாலும் சன்கிளாஸ், அதாவது ஒரு கூலிங் கிளாஸ் மாதிரி போட்டுக்கிட்டு வெளியில் போங்க என்று அறிவுறுத்துகின்றார்கள். நிறைய தண்ணீர் அருந்துங்கள், உடலை குளிர்ச்சியூட்டக்கூடிய அந்த பானங்களை, அந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் சாப்பிடுங்கள் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதையெல்லாம் மக்கள் கடைபிடிக்கின்றார்கள். அதே போன்று இந்த சூட்டை தணிப்பதற்காக கோடைவாச ஸ்தலங்களை நோக்கி ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு அப்படியான ஊர்களுக்கெல்லாம் பயணப்பட்டு போய் ஒரு இரண்டு தினங்களை நாம் சூடு இல்லாமல் இருந்துட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. வீட்டில் இருந்தாலும் கூட ஒரு ஏசியை போட்டு நல்லா கூலிங்கை ஏற்றி வைத்தா ரொம்ப சூடு ஓவராக இருக்குன்னு சொல்லி அது அப்படி இருக்கிறது. இப்படி பல விஷயங்களில் நாம் நம்ம இந்த வெப்பத்திலிருந்து காத்து கொள்வதற்கான முயற்சிகளை நாம் முன்னெடுக்கின்றோம். வெளியிலே செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டால் கூட கொடை வச்சுக்கிட்டு போறாங்கல்ல, ஒரு அவ்வளோ பெரிய சூரியனாக இருந்தாலும் ஒரு கொடை அவரை காக்கின்றது. அலர்கதிர் ஞாயிறை கைக்குடையும் காக்கும் சொல்லுவான்ல, அவ்வளோ பெரிய ஒரு சூரியன் சுட்டரித்தாலும் கூட பெரும்பாலும் வெள்ளை நிற குடைகள் ரொம்ப நல்லதுங்கிறாங்க, ரிஃப்ளெக்ட் பண்ணிடும். கருப்பு நிற குடை கூட சூட்டை உள்வாங்கும். வெள்ளை நிற குடை என்பது அந்த வெப்பத்தை வெளியில தள்ளிரும். அதையெல்லாம் பாதுகாக்கக்கூடிய விஷயங்களை நோக்கி மக்கள் போய் கொண்டிருக்கிறார்கள். ஓரளவுக்கு நமக்கு அதுல ஒரு நிவாரணமும் ஒரு ஆறுதலும் கிடைக்குதுன்னு வைங்களேன், இது உலகத்திலே. ஆனால் இந்த உலகத்திலே நாம் பார்க்கின்ற இந்த சூட்டை விடவும் மிக மிக கடுமையான ஒரு தண்டனை என்பது நரகத்திலே இருக்கின்றது. அல்லாஹ் நம்மை அதிலிருந்து காப்பாற்ற வேண்டும். நரகம் என்பது அது ஒரு சாதாரணமான தண்டனை கிடையாது. இந்த உலகத்திலே ஒரு முஸ்லீம் தோற்று போய் அவன் நரகத்திற்குள்ளே நுழைந்து விட்டான் என்று சொன்னால் அவனுக்கு பலவிதமான வேதனைகளை அல்லாஹ் தர இருக்கின்றான். அந்த வேதனைகளை நாம் எடுத்து பார்க்கும் போது பெரும்பாலும் நெருப்பாலான வேதனைகள் அதிகமாக இருக்குது, நிறைய இருக்குது. சாப்பாடு மோசமா இருக்கும், அங்க உள்ள ஒரே கூச்சல் இருக்கும், ஒரே குழப்பமாக இருக்கும், ஒரே ஓசையாக இருக்கும், நிம்மதியாக இருக்க முடியாது. இப்படியான பல விஷயங்கள் இருந்தாலும் வெப்பத்தால் நெருப்பால் தண்டிக்கப்படுதல் என்பது நரகத்திலே மிக முக்கியமான ஒரு தண்டனையாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இந்த உலகத்தினுடைய தண்டனை நெருப்பு இருக்குதே, இந்த உலகத்துடைய நெருப்பை விட நரகத்துடைய நெருப்பு என்பது எழுபது மடங்கு அது அதிகமாக இருக்கிறது. இந்த உலக நெருப்பு ஒன்றுன்னு சொன்னா நரக நெருப்பு என்பது எழுபதாக இருக்கிறது. அவ்வளவு மோசமான நெருப்பை கொண்டு அல்லாஹ் அங்கு தண்டிப்பான். அங்கு எந்த கோடைவாச ஸ்தலமும் கிடையாது, அங்க எந்த ஏசியும் கிடையாது, அங்க தர்பீஸ் ஜூஸ் வாங்கி அங்கே குடிக்க முடியாது, அங்கு உடலை வந்து குளிர்ச்சி ஊட்டக்கூடிய எந்த காரியங்களையும் செய்ய முடியாது, ஒரு கொடையை வச்சு நெருப்பை நம்ம காப்பாற்ற முடியாது. இத்தனைக்கும் இதை விட இது ஒண்ணுன்னா அது எழுபதுன்னா பார்த்துக்கங்களேன், அறுபத்தி ஒன்பது மடங்கு அதிகமாக இருக்கிறது. இந்த வெப்பத்தை நாம் தாங்கிக் கொள்ள முடியுமா என்பதை ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் சொல்லுகின்றான், குலில் ஹக்குமிர் ரப்பிக்கும், இது உங்கள் இறைவனிடத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய செய்தி. ஃபமன் ஷாஃபல் யூமின் வமன் ஷாஃபல் யக்ஃபுர், விரும்புகிறவர் இதை ஏற்கலாம், விரும்புகிறவர் இதை மறுக்கலாம். ஆனால் ஒன்று, அவர்களை அந்த நரகம் சூழ்ந்து கொள்ளும். அந்த நரகம் நம்மை சூழ்ந்து கொண்டு விட்டால் அதிலிருந்து நாம் தப்பிக்க முடியுமா? அந்த நரக நெருப்பிலே ஒரு மனிதன் விழுவான், பெரு நெருப்பிலே விழுந்து விடுவான். சும்மா லாய மூத்து ஃபீஹா வலா யஹியா, அங்கே அவன் வாழவும் மாட்டான் சாகவும் மாட்டான். திருமறையிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இதுபோல பலவிதமான தண்டனைகள் இந்த நரகத்திலே இருக்கின்றது. இந்த கோடையினுடைய வெப்பத்தை விட பல மடங்கு, உலகத்திலே நாம் பார்க்கக்கூடிய இந்த நெருப்பை விட பன்மடங்கு அந்த நரகத்திலே அல்லாஹ் தர இருக்கின்றான். அந்த நரகத்தை நாம் அஞ்ச வேண்டும். இந்த உலகத்தினுடைய இந்த சூட்டை நம்மளால தாங்க முடியவில்லையே, நரகத்திலே நிழலும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்படிப்பட்ட தண்டனைகளை அல்லாஹ் நமக்கு தருவான். உடலிலே நெருப்பு மூட்டப்பட்டு உடல் எரிந்து போய்விட்டால் உலகத்தில் செத்து போயிடறான், மறுமையிலே சாக முடியாது. நரகத்திலே இறப்பு கிடையாது. தோள்கள் எரிந்து விட்டால் அது மேனியை சுடாது. அப்ப அல்லாஹ் என்ன செய்கின்றான்? ஜுலூதன் பத்தல்லாகும் ஜுலூதன் கைரகா. அதாவது ஒருத்தருடைய உடம்பு எரிந்து போய்விட்டால் அந்த நெருப்பு அவருக்கு உரைக்கணுமா இல்லையா? மீண்டும் புதிய தோலை அவருக்கு போர்த்தி மீண்டும் அல்லாஹ் அவரை பொசுக்குவான் என்று வருகின்ற செய்திகளை பார்க்கின்றோம். இந்த கொடிய நரப்பு நரகத்திலே போய் நாம் விழுந்து விடாமல் இருப்பதற்காக எச்சரிக்கையோடு மார்க்க விஷயங்களை சரியாக பின்பற்ற வேண்டும். அல்லாஹ்வும் தூதரும் காட்டி தந்த அந்த சன்மார்க்கத்திலே நாம் பயணிக்க வேண்டும். இஸ்லாத்திலே தடுக்கப்பட்ட தீமைகளை விட்டு நாம் விலகி நிற்க வேண்டும். நாம் அனைவர்களையும் அந்த கொடிய நரகத்தை விட்டு காப்பாற்றி உயரிய சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே நம்மை அல்லாஹ் குடியமர்த்துவதற்கு துணை புரிவானாக என்று கூறி என் உரையை முடிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.